நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். tnpsc பழைய கேள்வித்தாளிலிருந்து நம்ம நிறைய கேள்விகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, சரியான பதிலை தேர்வு செய்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது 4 கொடுத்துருக்குறாங்க, அதிலிருந்து சரியானதை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கணும். சரியா? சூடி கொடுத்த சுடர்கொடி என அழைக்கப்படுபவர் ஆண்டாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா? சூடி கொடுத்த சுடர்கொடியா? ஆமாம், உண்மைதான். சூடி கொடுத்த சுடர்கொடின்னு ஒரு பாடல் கூட இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது வந்து ஆண்டாளை பற்றி தான் பாடியிருப்பாங்க. நம்ம ஒரு சினிமா பாடலில் கூட அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து வரும். அப்போது சூடி கொடுத்த சுடர்கொடிங்கிறது ஆண்டாள் தான். ஓகேவா? ஃபஸ்ட் இது கரெக்ட். செகண்ட் பாருங்கள், விட்டணு சித்தன் என்பவரின் வளர்ப்பு மகளே ஆண்டாள் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அப்போ விட்டணு சித்தர் அப்படிங்கிறவருடைய வளர்ப்பு மகள் தான் யார்? ஆண்டாள் அப்படிங்கிறாங்க. இதுவும் சரியா? இதுவும் சரிதான். அடுத்து பாருங்க, திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்கத்தமிழ் மாலை 30. பாருங்க, திருப்பாவை எழுதினது யாரு? ஆண்டாள். அந்த திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் தான் சங்கத்தமிழ் மாலை 30 அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நாச்சியார் திருமொழி ஆண்டாள் பாடியதுன்றாங்க. நாச்சியார் திருமொழி ஆண்டாளாக பாடியது உண்மையிலேயே ஆண்டாள் தான் பாடினது. எத்தனை பாடல் நாச்சியார் திருமொழியில் இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட 143 பாடல்கள். ஓகேவா? இப்போ 143 பாடல்கள் அப்படிங்கிறப்போ இது வந்து நாச்சியார் திருமொழி அப்படிங்கிற பாடலில் வந்து இருக்குது. அப்போது இது எல்லாமே அனைத்துமே சரிதான். சரியா? அனைத்துமே சரிதான்.